உங்களை ஆயுர்வேதம் டுடே மாத இதழ் வழங்கும் இயற்கை நலம் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. நாம் இன்று சோம்பின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். சோம்பு செடி ஒரு நல்ல மூலிகை செடி. இந்த செடி ஐரோப்பா முழுவதும் காணப்பட்டாலும் மத்திய தரைக்கடல் ஓரங்களிலிருந்து இந்தியாவிற்கு பரவியது. நதி ஓரங்களிலும் கடற்கரை அருகிலுள்ள காய்ந்த மண்களிலும் காட்டுச் செடியாக சோம்பு செடி வளரும். இத்தாலியர்களுக்கு பிடித்தமானது இந்த செடி. இந்த செடிக்கு ஃபோனிகுலம் என்ற பெயரை கொடுத்தவர்கள் ரோமானியர்கள். லத்தீன் பாஷையில் ஃபோனம் என்றால் வைக்கோல். 4 முதல் 5 அடி வளரும் இந்த அழகான செடியின் பூக்கள் தங்கத்தின் மஞ்சள் நிறமுடையவை. பல கிளைகளுடன் அழகான பிளவுகளுக்கான இலைகள், கவர்ச்சியான பூக்களுடன் கூடிய செடி பார்ப்பவர்களுக்கு பரவசமூட்டும். இதன் வேர்கள், விதைகள் மற்றும் இழைகள் மருத்துவ உபயோகம் உள்ளவை. ஆனால் சோம்பின் பழங்களோ வைத்தியத்திற்கு உகந்தவை. சோம்பு விதைகள் நறுமணமுடையவை. சுவைப்பதற்கு ஏற்றவை. சுடு தண்ணீர் அல்லது ஆல்கஹாலுடன் கலக்கும்போது அதன் சுவை கூடுகிறது. இந்த விதைகளிலிருந்து எண்ணெய் வடித்து எடுக்கப்படுகிறது. சோம்பின் நறுமணமும் மாந்தத்தை போக்கும் குணத்தாலும் குழந்தைகளின் கிரைப் வாட்டர்களில் உபயோகிக்கப்படுகிறது. சோம்பு தண்ணீர் ஓம தண்ணீரின் குணங்களை உடையது. குழந்தைகளின் வயிற்று வலிக்கும் வாய்வு தொல்லைக்கும் சோம்பிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெயை ஒரு தேக்கரண்டி கொடுத்தால் சரியாகும். சோம்பு அல்லது சோம்பின் இலைகளால் தயாரிக்கப்பட்ட கஷாயம் அஜீரணத்தையும் வயிற்று வலியையும் குறைக்கும். இந்த கஷாயம் நசுக்கப்பட்ட ஒரு தேக்கரண்டி சோம்புடன் 300 மில்லி சூடான தண்ணீர் சேர்த்து தயாரிக்கலாம். சோம்பு ஜூஸ் தொடர் இருமலை கட்டுப்படுத்தும். சோம்பு வாயுவை பிரிக்கும், சிக்கல் இல்லாமல் சிறுநீர் கழிய உதவும். கல்லீரல், மண்ணீரல், கணையம் இவற்றில் ஏற்படும் தடைகளையும் கற்களையும் போக்கிவிடும். மஞ்சள் காமாலைக்கு சோம்பு ஒரு மருந்து.
விக்கல், வாந்தி இவற்றுக்கு சோம்பு அல்லது இலைகளின் சூடான கஷாயம் நல்ல மருந்து. பெருமூச்சுக்கும் கணை நுரையீரல் கபத்திற்கும் சோம்பை உபயோகிக்கலாம். கல்லீரலுக்கும் இரத்த சுத்திக்கும் சோம்பு பயன்படுத்தப்படுகிறது. சோம்பு கஷாயம் உடல் எடை குறைக்க உதவும். சோம்பு கஷாயம் பாம்பின் விஷம், காளான் விஷம் இவற்றை முறிக்கும். சோம்பின் இலைகளை பார்லி கலந்த தண்ணீரில் கொதிக்க வைத்து குடிக்க தாய்ப்பால் பெருகும். குழந்தைகளின் மருந்துகளில் சோம்பு ஒரு அவசியமான பொருள். இதன் கஷாயத்தின் மூலம் கண்களை கழுவ கண் எரிச்சல் குறையும். வயிற்று கோளாறுகள், குடலிறக்கம், அஜீரணம், வயிற்றுவலி, கபம் இவற்றுக்கெல்லாம் உபயோகப்படுத்தும் மூலிகை மருந்துகளில் சோம்பு சேர்க்கப்படுகிறது. உடல் கழிவுகளை வெளியேற்றும் பேதி மருந்தாகவும் உபயோகப்படுத்தப்படுகிறது. ஐரோப்பாவில் இத்தர பேதி மருந்துகளான 5 மூலிகைகளில் சோம்பும் ஒன்று. ஜுரம், பெண்களின் மாதவிடாய் கோளாறுகளுக்கும் சிறுநீர் பிரச்சனைகளுக்கும் மருந்தாகும் சோம்பு. சோம்பை வாய் துர்நாற்றத்தை போக்க உபயோகிக்கலாம். சாப்பிட்டவுடன் சோம்பை மெல்லுவது இந்தியர்களின் தொன்று தொட்ட பழக்கம். அஜீரணத்திற்கும் வாந்திக்கு திரிகாட்டு பவுடர் சேர்ந்த சோம்பு பயனளிக்கும். ஒரு தேக்கரண்டி சோம்பு, 2 டேபிள் ஸ்பூன் 1.5 தேக்கரண்டி தேன் இவற்றை கலந்து 3 நாட்கள் ஊற வைக்கவும். வடிகட்டி 2 டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டால் தண்ணீர் சேர்த்து பஞ்சினால் முகத்தில் தேய்த்து வர பருக்களும் மருக்களும் குறையும். சோம்பு சர்பத் எளிதாக செய்து பருகலாம். இதற்கு தேவை சோம்பு அரை கப், சீனி அரை கப் மட்டுமே. இதனை செய்வதும் வெகு சுலபம். சோம்பை மிக்சியில் கரகரப்பாக அரைத்து அதனுடன் அரை கப் சீனி, 1 கப் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வைத்து பின்னர் சூடு ஆறியதும் வடிகட்டி ஒரு பாட்டிலில் ஊற்றி மூடி ஃப்ரிட்ஜில் வைத்துக்கொண்டு 3 அல்லது 4 டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீர் மற்றும் ஐஸ் சேர்த்து பருகலாம். உடலுக்கு சுகம் தரும் சோம்பு. இயற்கையோடு இணைய விரும்பினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.